அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஜெகன் புகழும் ஜெகத்குரு, மனித புனிதர், காவிக்கு புனிதம் தந்த மகான், 68வது பீடாதிபதி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சிக்கன சேவித்து மீண்டும் இந்த காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக மாற மலர எல்லாம் வல்ல பெரியவருடைய திருவடிகளை சேவிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, காஞ்சி மகானுடைய வாழ்க்கையில் பல இடங்களுக்கு பயணப்பட்டு பல மனிதர்களின் உள்ளத்திலும் இல்லத்திலும் அதிசயம் செய்தார். காஞ்சி மகானை பார்க்க போய் மடத்திலே அவரை சேவித்த பல பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் புதுமைகளை செய்தார். அந்த வகையில் எனக்கு தெரிந்து சைவ சமய பெருமக்கள் வைணவ மடாதிபதிகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும், வைணவ பெருமக்கள் சைவ பெருமக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்திகளை நாம் அறிவோம். ஆனால் சைவ வைணவ பேதம் இல்லாமல், இது ரொம்ப முக்கியமான வார்த்தை, சைவ வைணவ பேதம் இல்லாமல் எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் கடவுள் என்கின்ற ஞான பெருக்கோடு இணைப்பு பாலம் அமைத்த ஒரு மகான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். பலமுறை ஜீயர் சுவாமிகள் மகா பெரியவருடைய சிறப்புகளை குறித்து பதிவு செய்ததை நாம் செவிவழியாக கேட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது நாம் கண்முன்னே நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்க போகின்றோம். பன்னெடும் காலத்திற்கு முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஒரு வைணவ தம்பதியர் பரம பக்தர்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து விட்டு காஞ்சி மடத்திற்கு வருவதை தங்களுடைய வாடிக்கையாக வைத்திருந்தார்கள். அப்படி ஒரு முறை அவர்கள் ஏழுமலையானை தரிசித்து விட்டு பெரியவரை சேவிக்க வரிசையில் நிற்கிறார்கள். உடம்பு முழுக்க திருமண். அந்த தம்பதிகளில் அந்த சகோதரி கச்சம் வச்சு கட்டியிருக்காங்க, இவர் பஞ்சகஜம் வச்சு கட்டியிருக்காரு. முறையான சீருடை. பெரியவரை சேவிச்சு தட்டு நிறைய பழங்களெல்லாம் கொடுத்துட்டு நெடுஞ்சாங்கடையாக விழுந்து வழங்கினோன்னு பெரியவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், ஆண்டாளும் அழகு கிளியும் சன்னதியிலிருந்து எனக்கு, ஆண்டாளும் அழகு கிளியும் கொண்ட சன்னதியிலிருந்து எனக்கு. அவ ரெண்டு பேருக்கு புரியல. அவ ரெண்டு பேர் ஊர் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சித்த உட்காருங்கன்ட்டாராம். பெரியவருக்கு மனசுக்கு பிடிச்சிட்டா அன்னைக்கு அவாக்கு கொடுத்து வச்சவா. எங்கே திருப்பதிக்கு போனால் பெரியவாளை சேவிக்கணும்னு வந்தால் பெரியவா பார்வை தான் மேலே பட்டுட்டா, பெரியவாருடைய பாத தரிசனம் கிடைச்சிட்டா கோடி புண்ணியோன்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் மத்தியில் ஆண்டாளும் அழகு கிளையும் பிறந்த மண்ணிலிருந்து வந்திருக்கேள் உட்காருங்க. ஏன்னா வருஷந்தோறும் பெரியவரை பார்த்துட்டே இருப்பாங்கல்ல. உங்கள் ஆண்டாள் கோவிலுக்கு அடிக்கடி போவேலான்னு பேச ஆரம்பிச்சிருக்கார். ஆடி பூரத்தை பார்க்கணும், பிரமாதமாக இருக்கணும். ஆண்டாளுடைய திருமஞ்சனத்தை சேவிக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். ஆண்டாள் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான துளசி மாடம் நந்தவனத்து அந்த ஒவ்வொரு இடமா ரசிக்கணும். ஆடி திருத்தேர் ஆடி ஆடி ஆண்டாள் நாச்சியார் திருவீதி விழா வருவதும் ஆண்டாள் சன்னதி கருடாழ்வாரை சேவிப்பதற்கும் இந்த மண்ணில் நாம் தவம் இருக்க வேண்டும்னு ஆரம்பிச்சாராம். என்னடா ஆண்டாள் கோவிலை பற்றி ஏதோ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மாதிரி அணு அணுவா பெரியவர் சொல்கிறாரே. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தென்றல் தேன் சுவைமிகு களிறு காணாறு ஓங்கி வளர்ந்த மரம் சந்தன தருக்கள் இப்படி நிறைந்த ஒரு அற்புதமான அந்த அந்த இன்றைக்கும் அந்த ராஜ தெருவை அப்படி சுற்றி வந்தீங்கன்னா வெறும் பால்கோவா கடையை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, அந்த அற்புதமான உணவு விடுதியை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த கோவிலை சுற்றிய அந்த அற்புதமான திருத்தேர், அந்த பறந்து விரிந்த தெருக்கள், அதிலே அதிகாலை நேரத்திலே பெண்களெல்லாம் தங்களை நீராடி கோலமிட்டு ஆண்டாளை திருப்பள்ளி எழுச்சியோடு வரவேற்கக்கூடிய காட்சியை ஆண்டாள் சன்னதிக்கே போய் அனுபவித்த மாதிரி பெரியவர் அப்படியே பேசிட்டே வந்தாராம். உங்களுக்கு ஒன்று தெரியுமோ, ஆண்டாள் சன்னதியில் எப்போதும் அழகு கிளி இருக்குமே, அது ஏன் வச்சிருக்கான்னு தெரியுமான்னா புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாராம். இப்போ பெரியவரே அடுத்த கதையை சொன்னாராம். அந்த கிளிக்கு பேர் பரபிரம்மம்னு பேர். அந்த சுகபிரம்மம் அப்படிங்கிற ரிஷி ஆண்டாள் என்ன பண்ணாலாம், ரெங்கமன்னார் யாரு, கடவுளாகிய அந்த கண்ணபெருமானை ரெங்கபெருமானை அடைவதற்காக இந்த சுகபிரம்மம் என்கின்ற ரிஷி கிளியாக மாறி ரங்கமன்னார்கிட்ட பேச ஆண்டாள் தூது அனுப்பினாலாம். ஆண்டாளினுடைய காதலை, ஆண்டாளினுடைய பாசத்தை, நேசத்தை கண்ணனிடத்தில் சொன்ன அந்த ரிஷி இருவரையும் இணைத்து வைத்ததால் ஆண்டாள் ஒரு வரம் தருகிறேன் என்ற போது அந்த சுகபிரம்மம் என்கின்ற ரிஷி சொன்னதாம், எப்போதும் தாயாருடைய கையிலே நான் நிற்க வேண்டும், அதற்கு ஆசி பெற வேண்டும்னு. அப்படியே நடக்கட்டும்னாங்களாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாயரட்ச பூஜைக்குள்ள ஆண்டாள் சன்னதியில எல்லாம் சூடி கொடுத்த சுடர்மகள், ஆன்மீக செடியில் துளிர்த்த அதிசய துளசி, அந்த ஆண்டாள் நாச்சியார் சன்னதியில அந்த கிளி இருக்கும். அந்த கிளியை ஏன் பக்தர்கள் வாங்கி ஆற்றுல வைக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமோ அப்படின்னாராம். ஒன்றுமே புரியலையாம். பக்தர்கள் கோரிக்கை இருக்குல்ல, அதை டைரக்டாக ஆண்டாள்கிட்ட சொல்ல முடியாதான். இந்த கிளி வாயிலாக பரபிரம்மங்கிற இந்த எப்படி நம்ம சொல்கிறோம்னா, அவங்களுக்கு வாழ்க்கையில் சுகபிரம்மம், எப்படி பரபிரம்மமாக இருக்கக்கூடிய அறைவனை அடைவதற்கு இந்த சுகபிரம்மங்கிற ரிஷிங்கிற கிளி வாயிலாக சொன்னால் தாயாராகிய ஆண்டாள் செவிகளில் போய் படுங்கிறதுக்கு தான் கிளியை கொடுக்குறாங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குது இப்படின்னு ஆண்டாள் நாச்சியாருடைய சிறப்பை சொல்லிகிட்டே வந்தவர் அங்கே அந்த சைவ பெருமன்றம்னு இருக்குமே, ஆன்மீக நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவாங்களே, வாரியார் சாமி, கீரன், பெரிய பெரிய உபன்யாசகர்லாம் பேசுவாங்களே, அதெல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கா அப்படின்னோன்னே அவங்களுக்கு அப்படியே பொறி தட்டி போச்சான். பொதுவாக தனி மனிதர்களுடைய குலம் கோத்திரம் பற்றி பெரியவா சொல்லுவா. ஆண்டாள் நாச்சியார் சிறப்பை சொல்லிட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூருடைய மேன்மையை சொல்லிட்டு, சைவ பெருமன்றத்தை பற்றி சொல்லிட்டு அதோட நிறுத்தலை, அவர் அடுத்த ஊருக்கு சொன்னாராம். இப்படிதான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. தஞ்சைக்கு போங்க, திருக்கருகாவூர் பக்கத்தில் கருகாத்த அம்மன் கற்பக ரட்சாம்பிகை, அங்கே உள்ள நெய்யை வாங்கி சாப்பிட்டா புள்ளை பேர் நடக்கிறது. அம்பாளுடைய அதிசயம் பார்த்தேலா. இதை விட்டுருங்கோ. நம்ம அற்புதமாக சமயபுரம் திருச்சிக்கு போனால் பூச்செறிதல் நடக்கும். அந்த பூச்செறிதலில் ஒரு கூடை பூவை வாங்கி போட்டுட்டு கண்ணு காது மூக்குன்னு இந்த தகடு விற்பான் பாருங்கோ, அதை வாங்கி போடுங்க, உடம்புல நோயே வராது. அதுதான் சமயபுரத்து அம்பாளுடைய சக்தி. நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போனால் மறக்காமல் உப்பும் மிளகும் வாங்கி கொட்டிட்டு சர்க்கரையை தண்ணியில் கரைச்சிடுங்கோ. ஏன்னா உங்களுக்கு தோல் வியாதி வராது, உடம்புல உபாதைகள் இருக்காது. இப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மருத்துவர் மாதிரி விஷயம் சொன்னதல்ல பெரியவருடைய சிறப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூருடைய தம்பதிகளை பார்த்து ஆண்டுதோறும் தன்னை சேவிக்க வந்தாலும் ஆண்டாளினுடைய பெருமையை ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி மாதிரி சொன்ன பெரியவருடைய ஞானத்தையும் பெரியவருடைய அந்த மகோ உன்னத பார்வையும் நினைக்கின்ற போது நம்முடைய இதயத்தில் ஆனந்த நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பரவட்டும் பரவசம். மீண்டும் நாளை. வணக்கம்.